இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் கொஞ்சம் பூ இருக்கு, அறுவடை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு டேபிள் ரோஸ்லேருந்து பார்க்கலாங்க. இதை அறுவடை பண்ண முடியாது, இருந்தாலும் பார்த்து ரசிக்கலாம். சூப்பராக பூக்குறாங்க இல்லைங்க. டெய்லி அதையோ அந்த சூப்பருங்கிற வார்த்தை மாதிரி என்னால் விடவே முடியலைங்க. ஒன்றும் அதே தான் வருது. எவ்வளோ அழகாக பூத்துருக்காங்க டேபிள் ரோஸ். அப்படியே துளசியும் பாருங்க முளைச்சிட்ருக்காங்க. நான் பிடுங்கல, விட்டுட்டேன். எல்லா செடியிலையும் துளசி ஒவ்வொன்றும் முளைச்சிட்டே இருக்காங்க. இதுலேயும் பாருங்கள் ஒரு துளசி இருக்காங்க. இங்கேயும் பாருங்கள் ஒன்று முளைச்சிருக்காங்க துளசி. நம்ம மாடி தோட்டத்தில் துளசிக்கு பஞ்சம் இல்லை. சாதா ரோஸ். செவ்வந்தி மழை பெஞ்சிட்டே இருக்குங்க இந்த ஒரு வாரமாகவே. நேற்று கூட மழைங்க, நைட்டு ஒரு 1.5 அளவு மழை இருக்கும். டெய்லி மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால செவ்வந்தி பாருங்கள் மஞ்சள் கலராக திரும்பிட்டாங்க. நான் தண்ணியே கொடுத்து ஒரு வாரமாகுது. அந்த மஞ்சள் கலர் செவ்வந்தியும் மழை தண்ணியில் நனைஞ்சிட்டே இருக்கிறதுனால பாருங்கள் ஒன்றே ஒன்று தான் இருக்காங்க. இதெல்லாம் வாடி இருக்காங்க. பார்க்கலாம். பொரியல் தட்டக்கா. எல்லா செடியிலையும் ஒவ்வொரு பூ இருக்குங்க. நேற்று சாயங்காலம் பாருங்கள் எல்லாம் ஃபுல்லாக கிளறி விட்டேன். எல்லா செடிங்களுமே நல்லா கிளறி விட்டேங்க. அத்திப்பழம் பாருங்கள் கீழேருந்து நல்லா தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. அப்புறம் இங்கே மேலேயும் பாருங்கள் நல்லா தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. அதுவும் 2 தளிர் எடுத்துருக்கு பாருங்கள். இங்கேயே 2 தளிர் எடுத்திருக்காங்க. கீழே ஒரு 2 தளிர் எடுத்திருக்காங்க. இதுவும் ஒரு தளிர் வருது. இது வந்து காய் ஒன்று விட்டுட்டு அப்படியே இதாயிட்டாங்க. சரி, பவளமல்லி இது எப்போ பூக்கள் கொடுக்கும் தெரியலையே. செடி இத்த சூட்டாயிருச்சு, ஆனால் பூவே வைக்க மாட்டேங்கிறாங்கோ. புதினாவும் தழைஞ்சிட்டே இருக்காங்க. நம்ம பேபி செம்பருத்தியில் ஒரே பூ தான் இருக்குங்க. இதையும் அறுவடை பண்ணிக்கலாம்.
பேபி செம்பருத்தியில் வந்து எங்கள் அண்ணி கட்டிங்ஸ் கேட்டிருக்காங்க. மஞ்சள் கலரும் பேபி செம்பருத்தியும் அது கட் பண்ணி பதியம் போடணுங்க. இன்றைக்கி இதுலேயும் பாருங்கள், எல்லாத்துலேயுமே பூக்கள் இருக்காங்க. ஒரு பூவாச்சும் இருக்குது. ஆரஞ்சு கலரில் ஒரு பூ இருக்காங்க. முல்லைப்பூவும் இப்போ பூக்கறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சாதா ரோஸ்லேயும் ஒரு 2-3 பூ இருக்குது. மஞ்சள் கலர் செம்பருத்தியில் இருக்குது. ஃபஸ்ட்டு மஞ்சள் கலர்லேருந்து ஆரம்பிக்கலாம். பறித்த பூ இன்னும் கையிலே வச்சிட்ருக்குங்க. இதுலேயும் பாருங்கள், நிறைய தளிர் மொட்டுக்கள், புது புது தளிர் ஃபுல்லாக எடுத்துகிட்ருக்காங்க. தெரியுதுங்களா? இது கட் பண்ணி விட்ட பன்னீர் ரோஸ். இதுவும் நல்லா மழைக்கு அதுவுமா நல்லா சூப்பராக தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. இது ஒரு சாதா ரோஸ் இருக்குது. இதுலேயும் நிறைய மொட்டுக்கள் இருக்குது. ஆனால் இந்த மஞ்சள் கலர் பாருங்கள், பூத்த மாதிரி தான் இருக்காங்க. ஆனால் ஒன்றும் விரியல, இன்னும் பூ சரியாக பூக்கலை. அதை பறிக்கலாமா வேண்டாமா? சரி பறிச்சிடலாம். சாமி கும்பிட்றப்ப வச்சோம்னா அப்படியே விரிஞ்சிருவாங்க. முல்லைப்பூ முல்லைப்பூவும் பாருங்கள் எவ்வளோ அரும்பு எடுத்துகிட்ருக்காங்க சூப்பராக. மறுபடியும் பாருங்கள் அந்த சூப்பர் வருது. பழகுன பழக்கத்தை அவ்வளோ சீக்கிரம் விட முடியாதுங்கோ, கொஞ்சம் கொஞ்சம் தான் விடணும். அது என்னமோ தெரில, அதே வார்த்தை திரும்ப திரும்ப வருது. ஜாதி முல்லை இதுலேயும் நிறைய பூத்துட்ருக்காங்க. நான் பறிச்சிட்டு காட்டுறேன். ஒவ்வொன்றா பறிச்சிட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப லேட்டாகும், டைமிங்கு போயிட்டுருக்கு. கீழே இருக்கிற ஜாதி மல்லியும் இதே மாதிரி தான் பூத்துட்ருக்காங்க. ஆனால் நேற்று ஞாயிற்றுக்கிழமை பூக்கள் அறுவடை பண்ணல, எல்லாம் வெடித்து கீழே கொட்டிட்டாங்கோ.
அப்புறம் கீழே இருக்கிற இருவாச்சி மல்லி கட் பண்ணி விட்ருக்கேன். அதுவும் நல்லா தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. பூ வருமா என்னன்னு தெரிலைங்க. தளிர் ஃபுல்லாக எடுத்துகிட்ருக்காங்க. அது கீழே இருக்கிறது எது கட் பண்ணேன்னா ரொம்ப செடி பெருசாக கூடு மாதிரி ஆயிடுச்சிங்களா. போகிறப்ப வரப்போ ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது. அதுவும் மெயின் கேட்லேயே இருக்கிறதுனால கட் பண்ண எங்கள் வீட்டுக்காரர் திட்டிகிட்டே இருந்தார். அதனால் கட் பண்ணி விட்டுட்டேன். கட் பண்ணலைன்னா செடி பிடுங்கிருவேன்னு சொன்னாரா, அதனால் கட் பண்ணி விட்டுட்டேன். இல்லைன்னா பூ வந்துகிட்டே தான் இருந்திருக்கும். கை ஃபுல்லாக ரம்பிருச்சுன்ட்டு கீழே தான் வச்சுருக்கேங்க. மாடி தானே, சுத்தமாக தானே இருக்குது. எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குது பாருங்கள் நம்ம ஜாதி முல்லை. இன்றைக்கி என்ன சமையல் பண்ணேன் தெரியுங்களா? பீக்கங்காய் பொரியல், ரசம், நேற்று வச்ச கறி குழம்பு. அதை நான் சாப்பிட மாட்டேன், ஆம்பளைங்க சாப்பிட்டுக்குவாங்க வீட்டில் இருக்கிறவங்க. ரசம், பீக்கங்காய் பொரியல். எவ்வளோ பூ கிடச்சிருக்காங்க பாருங்கள். இதை அப்படியே கொண்டு போய் சிவன் பக்கத்தில் வச்சு சாமி கும்பிடலாம். இங்கே பார்த்தீங்களா, ஒரே அந்த ஆரஞ்சு கலர் செம்பருத்தி குச்சி ஒன்று நட்டிருந்தேங்க. உடச்சி தளிர் எடுத்துகிட்ருக்காங்க பாருங்கள். செம்மையாக இருக்காங்களா? அடுக்கு மல்லி இதுலேயும் பாருங்கள் பூத்துட்ருக்காங்க. எத்தனை பூக்கள் பூத்துட்ருக்காங்க பாருங்கள் அடுக்கு மல்லி. பச்சை மிளகாயும் பாருங்கள் எத்தனை விட்ருக்காங்க. இந்த செடிங்க எல்லாமே சிறப்பாக இருக்காங்க. மெயினாக மழை வர காரணத்தினால இப்படி இருக்காங்க. நல்லா அழகாக எல்லா செடிங்களும் செழிப்பாக இருக்காங்க. சூப்பர் போய் இப்போ அழகு வந்துருச்சு. Table rose. இந்த டேபிள் ரோஸ் எல்லாம் சாமிக்கு வைக்கலாங்க. அதுதான் பறிச்சிட்டு போனதுமே வாடிடுது. ரெட்டு கலர் செம்பருத்தி, இதுலேயும் ஒரு 4 பூ இருக்குது, 3 இருக்குங்க. அது குட்டியாக இருக்குது. இங்கே வச்ச செடிங்க எல்லாம் நல்லாயிருக்கு. இன்றைக்கி பாருங்கள் ஒரு கலர் பூ பூத்துருக்காங்க, மஞ்சள் கலர்.
பாரிஜாத பூக்கள் இல்லை. Red colour rose, பன்னீர் ரோஸ். ரோஸ் கலர் பதியம் போட்டதும் பாருங்கள், இது காட்டவே இல்லை ரொம்ப நாளாக, இப்போ காட்டுறேன். ஏன்னா இது பெருசே ஆக மாட்டேங்குது, என்னென்னு தெரில. சந்தன கலர் ரோஸ், ரோஸ் இல்லை மொட்டுக்கள். இதுலேயும் பாருங்கள், இருவாச்சி மல்லி ஒரு ஒரு மொட்டுக்கள் வச்சிட்ருக்காங்க. பிளாக் ரோஸ் இங்கே வச்சுருக்கேன் ஒரு சைடாக. அப்புறம் திராட்சை கொடி, திராட்சை கொடி பாருங்கள், அபார வளர்ச்சியாக இருக்குங்க. எவ்வளோ வளர்ந்துட்டாங்க. புடலங்காய், புடலங்காய் இது நீட்டை போடலையா குட்டை போடலையான்னு தெரில. ஒரு 4-5 பிஞ்சு பெருசாகிட்டுருக்கு. ஆனால் நான் இதுக்கு பாலினேஷன் எல்லாம் பண்ணி விடல. கத்திரிக்காய் அறுவடை பண்ணிக்கலாங்க. நான் பாலினேஷன் எல்லாம் பண்ணி விடல. நம்ம தோட்டத்தில் தான் நிறைய பூ இருக்கிறதுனால நிறைய தேனீக்கள், அப்புறம் வண்டுங்க, இந்த கருப்பு வண்டு கூட வருதுங்க. அதுவும் எல்லா பூலேயும் போய் உக்காருது. 3 காய் இருக்குங்க. வரிக்கத்திரி இதில் பாருங்கள், ஒரு துளசி வச்சுருக்கேன். கத்திரிக்காய் கம்மியாக தான் இருக்குங்க இன்றைக்கி. காய்கறி எல்லாம் அறுவடை அவ்வளோக்கா இல்லைங்க. இதுலேயும் இப்போல்லாம் பூ எடுத்துகிட்டு இருக்காங்க. அந்த 2 செடி எடுக்கணும். இங்கே பாருங்கள், ஐயோ ஓடிட்டாங்களே, காட்டிலாங்கிறக்குள்ளே ஓடிட்டாங்க. கருப்பு வண்டு எத்த சோட்டு. கொஞ்சமாக ஒரு கொத்தவரை இருக்குது. இதுதான் மொத அறுவடை. ஒரு 3 கொத்தவரை இருக்குங்க. காய்கறி கம்போஸ்டிங் பாருங்கள் எப்படி ரெடி ஆகிட்ருக்காங்க. அந்த பூ வந்து சாமிக்கு போட்ட பூ இருந்துச்சு, அதை கொண்டாந்து மேலே போட்டுவிட்டேன். எப்படி கீழே இறங்கிட்டாங்க பாருங்கள். நான் போடுறப்ப எவ்வளோ ஃபுல்லாக இருந்தாங்க. பச்சை மிளகா, பச்சை மிளகா எத்தனை இருக்குது பாருங்கள். ஒரு 4-5 பறிச்சுக்கலாம். அவ்வளோதான், போதும். இன்றைக்கி அறுவடை அவ்வளோதாங்க. என்னோடய சேனல் பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், selvi vlog சேனலுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.